இங்க என்ன நடக்குது? குரூப் டான்ஸ் போட்டியா? யார் இத பண்றது?
நம்ம பாய் பேண்டை வச்சுக்கலாம். நான் ரொம்ப பிரபலமாயிடுவேன். அப்புறம் எனக்கு நிறைய ஃபேன்ஸ் கிடைப்பாங்க.
இரு, பிரம்மாண்டமான பரிசா? டாய் ஷாப்பிங் பண்ணிக்கலாமா? எல்லா வீடியோ கேம்ஸும் கிடைக்குமா அப்போ?
ஆனா ரூல்ஸ் படி டான்ஸ் குரூப்புக்கு 3 பேராச்சும் குறைஞ்சது வேணுமே.
சினமரோல்.
ஓ, ஹாய் Badtz-maru, ஹாய் கெரோப்பி, உங்களை பார்த்ததுல சந்தோஷம்.
உன்னை பார்த்ததுலயும் சந்தோஷம். பாய் பேண்ட் கான்டெஸ்டுக்கு மூணாவதா ஒரு மெம்பர் வேணும். நீ வரியா?
ஸ்டேஜ்ல டான்ஸ் பண்ணணுமா? அதுவும் கூட்டத்துக்கு முன்னாடியா? சாரி ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பயமா இருக்கு.
சின்னமரோல் சொல்றத கேளு.
சாரி.
கவலைப்படாத, எனக்கு இன்னொருத்தனை நல்லா தெரியும். நம்ம பாய் பேண்டோட மூணாவது மெம்பரை இன்ட்ரடியூஸ் பண்றேன், போச்சாக்கோ.
பேட்ஸ்மரோ, பொச்சாக்கோவை எனக்கு ஆல்ரெடி தெரியும். எங்க கூட சேர்ந்ததுக்கு நன்றி.
எனக்கு பாய் பேண்ட் மெட்டீரியல் பத்தி தெரியல, ஆனா எனக்கு சவால்களை எதிர்கொள்றது எப்பவுமே பிடிக்கும்.
ஆசம். முதல் challenge break dancing. The worm. Go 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 go.
Pop in lock. Pop in lock, pop in lock.
Head spin.
ரெண்டாவது சேலஞ்ச் ஸ்டெப் சிங்.
மூணாவது சேலஞ்ச்.
இது நம்ம கான்டெஸ்டுக்கு எப்படி உதவியா இருக்கும்?
பால்ரூம் டான்சிங் ரொம்ப ஃபன்னா இருக்கும்னு நினைச்சேன்.
இப்படியே போச்சுன்னா நம்ம பாய் பேண்ட் கான்டெஸ்ட்ல ஜெயிச்ச மாதிரி தான். நமக்கு உதவி தேவை.
CMR.
CMR Cinnamoroll.
சினமரோல்!
ஒரு நிமிஷம், என்ன?
Hello friends, Hello Kitty and Friends super cute adventures பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களோட அடுத்த அட்வென்ச்சரை மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். <laughs> சீக்கிரமா சந்திக்கலாம்.